Hi friends, welcome Sri's Vlog Channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் டாபிக் பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், கையில் நான் என்ன வச்சுருக்கேன்னு பாருங்கள். ஸோ அழகாக குட்டி குட்டியான விளக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்மி ரேட்டில் தான் நம்ம வாங்கியிருக்கோம். இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை வந்து நீங்கள் துளசி மாடத்தில், வாசலில் இந்த மாதிரிலாம் ஏற்றலாம். ஸோ இந்த மாதிரி விளக்கெல்லாம் எங்கே வாங்கணுன்றது தான் பார்க்க போகிறோம். வாங்க, இதெல்லாம் எங்கே பர்ச்சேஸ் பண்ணணுன்ற ஷாப்புக்கே நம்ம போகலாம். வாங்க, சேனலுக்குள்ளே போய் பார்க்கலாம். Hi friends, welcome Sri Vlog Channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாதவரம் ஹை ரோட்ல இருக்க ஒரு ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். என்ன இங்கே ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கே பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும் என்ன ஸ்பெஷல்ன்றது. ஃபுல்லாக நம்ம ஒரு கோவிலுக்குள்ளே வந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது பாருங்கள். சுற்றி பார்த்தீங்கன்னா நம்ம சுற்றி சுவாமிகள் நிறைய சிலைகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க அந்த உள்ளே வந்தோம்னாலே பார்த்தீங்கன்னா ஒரு கோவிலுக்குள்ளே வந்த மாதிரியே தான் இருக்குது பாருங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பாட்டு பாடிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி இந்த அட்மாஸ்பியருக்கு ஏற்ற மாதிரியே இருக்கும் எல்லாமே. இங்கே பாருங்க, சுற்றி இங்கே பாருங்க, எல்லாமே எவ்வளோ சூப்பர் சூப்பராக வச்சுருக்காங்க பாருங்க. ஷாப்போடைய நேம் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நேம் பார்த்தீங்கன்னா சேக்ரெட் நீட்ஸ். ஸோ இங்கே உங்களுக்கு எல்லா ஐட்டமும் கிடைக்கும். இங்கே பாருங்க, வால் ஹேங்கிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, மணிலாம் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது, அடிக்கிறதுக்கே நல்லா இருக்கு. ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்கு பாருங்க, சூப்பர் சூப்பராக. ஸோ குட்டீஸ்லாம் வந்தாங்கன்னா ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் கிஃப்ட் ஐட்டம் வாங்கினா நம்ம ஷாப்புக்கு வாங்க கண்டிப்பாக. இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பர் சூப்பர் ஐட்டம்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ட்ரன்ஸ்லேருந்து வரப்பே பார்த்தீங்கன்னா நம்மளை ஐயப்பன் வந்து வரவேற்பாரு பாருங்க. பதினெட்டு படியோட சுவாமி அப்படியே உட்காந்துட்டு இருக்காரு பாருங்க அழகா. அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா ஐயப்பன் விளக்கு செட்டே பார்த்தீங்கன்னா செம்மையா வச்சிருக்காங்க. எவ்வளவு சூப்பரா இருக்காரு பாருங்க ஐயப்பன். எக்ஸ்பெஷலி இங்க பாத்தீங்கன்னா விளக்குக்குன்னே ஒரு தனி இடம் வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, இங்க பாத்தீங்கன்னா சின்ன விளக்குல இருந்து பெரிய விளக்கு வரைக்கும் இருக்கு. அதே மாதிரி சின்ன காமாட்சி அம்மன் விளக்கும் சரி, பெரிய காமாட்சி அம்மன் விளக்கு, அஷ்டலட்சுமி விளக்கு, அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்போ புதுசா ட்ரெண்டிங்ல வந்திருக்க வாராகி அம்மனுக்கும் விளக்கு இருக்கு. இங்க பாருங்க. ஸோ இந்த ஷாப்ல ஸ்பெஷல் என்னன்னா, நம்ம வந்துட்டு எல்லாம் கையை வச்சாலும் அவங்க வந்து எந்த இதுவுமே கேட்க மாட்டாங்க. ஸோ கஸ்டமருடைய சாட்டிஸ்ஃபைட் தான் அவங்க பார்க்குறாங்க. ஸோ நம்ம தொட்டு பார்த்து எடுத்து பார்த்து எப்படி வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு இங்கே பார்த்தீங்கன்னா ஷாப் நல்லா இருக்கு. ஸோ ரொம்ப பார்த்தீங்கன்னா அங்கே எல்லாருமே சேல்ஸ் பண்ணுறவங்க அவ்வளோ இதுவாக கஸ்டமர் கிட்ட ஹேண்டில் பண்ணாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த ஷாப்பு. பாருங்க, இந்த விளக்கெல்லாம் பாருங்க, பெரிய விளக்கு பாருங்க, அதுலேயும் பெரிய விளக்கு பாருங்க. ஸோ எக்ஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா இந்த குத்து விளக்கெல்லாம் பாருங்க. அதே மாதிரி காமாட்சி அம்மன் விளக்கு ஸ்பெஷல் பாருங்க. பெருமாள் விளக்கு இருக்கு பாருங்க. இது வரைக்கும் நீங்க பெருமாள் விளக்கு பார்த்துருக்கவே மாட்டீங்க. இந்த பெருமாள் விளக்கு பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், காமாட்சி அம்மன் விளக்கு பாருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த காமாட்சி அம்மன் வேற, இன்னொரு இது இருக்கு, அந்த காமாட்சி அம்மன் விளக்கு. இதுதான் காமாட்சி அம்மனுடைய விளக்கு. ஸோ இதுக்கு ஒரு ஸ்டோரியும் இருக்கு, அந்த ஸ்டோரியும் நம்ம பார்ப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அஷ்டலட்சுமி விளக்கு பாருங்க, இது சின்னது இருக்கு, பெருசு இருக்கு பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு. அதே மாதிரி முருகர் ஸ்பெஷல் பார்த்துக்க மாட்டீங்க, இங்க பாருங்க முருகர் விளக்கு இருக்கு பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்காரு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கம்பல்சரி பஞ்சமியில் நம்ம எல்லாருமே போய் ரெகுலராக விளக்கேற்றணும். இல்லை உங்களுக்கு வீட்டுக்கு இந்த மாதிரி வாராகி சிலை வேணும்னா இங்கே பாருங்க, குட்டி சிலையும் இருக்குது, மீடியமும் இருக்குது, அதுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய சிலையும் இருக்குது. இந்த மாதிரிலாம் வேணும்னா நீங்கள் இந்த நம்ம ஷாப்பில் வந்து வாங்கிக்கலாம். இங்கே பாருங்க, பெரிய சிலை கூட இருக்குது பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஜெயந்த் சங்கரர் இருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருப்பதி கோபுரம் இருக்கு பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து கிஃப்டாக கூட கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இங்கே பாருங்க, எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பராக. இங்கே பாருங்க, துர்க்கை இருக்காங்க. ஸோ அன்னபூரணி இங்கே பாருங்க, குட்டிலையும் இருக்கு, பெரிய இதுலேயும் இருக்கு. உங்களுக்கு எது வேணாலும் வாங்கிக்கலாம். இங்கே பாருங்க. ஸோ எல்லாமே வந்து நீங்கள் கிஃப்டடாக கொடுக்கலாம் இது எல்லாமே. ஏன்னா இப்போ வந்து எல்லாமே கம்பல்சரி வந்து கிஃப்ட் கொடுக்குறாங்க இந்த மாதிரி சுவாமி ஐட்டங்கள்ல. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நவராத்திரிக்கெலாம் கூட நீங்கள் இந்த மாதிரி வாங்கி கிஃப்ட் கொடுக்கலாம். ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓரளவுக்கு கம்மியாக தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். இங்கே பாருங்க, எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது பாருங்க. ஸோ கண்டிப்பாக இங்கே பாருங்க, லொக்கேஷன் நான் ஷேர் பண்ணுறேன் பாருங்க. வந்து இங்கே பாருங்க, ஐக்ரீவர்லாம் இருக்காரு. இதெல்லாம் ஒரே இடத்துல நம்ம பார்க்கறது பெரிய விஷயம். இங்கே பார்த்தீங்கன்னா சாமிக்கு தேவையான சூளம் பாருங்க இங்கே இருக்கு. அதே மாதிரி வேல், இந்த மாதிரி எல்லாம் பெரிய பெரிய ஐட்டம்ஸ்ல இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா குக்கிங் ஐட்டமும் இருக்கு. இங்கே பாருங்க, எல்லாமே பார்த்தீங்கன்னா பித்தளையில தான். இங்கே பாருங்க, எவ்வளோ சூப்பர் சூப்பராக இருக்கு பாருங்க, பார்க்கறதுக்கே நல்லா சூப்பராக இருக்கு. இங்கே பாருங்க. ஸோ இதெல்லாம் நம்ம பழைய காலத்தில் பார்த்துருப்போம். இப்போ பாருங்க ட்ரெண்டிங்லலாம் இப்போ பாருங்க எவ்வளோ சூப்பராக கொண்டு வந்திருக்காங்கன்னு. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு ஐட்டம்ஸ் இருக்கு. இங்கே பாருங்க, பால் காய்ச்சுற இதெல்லாம் இருக்கு பாருங்க, நல்லா வெயிட்டாக இருக்கு. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மார்பிள் ஐட்டம்ஸ் பாருங்க, எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்கு பாருங்க. எல்லாமே ரேட்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கம்மி தான் உங்களுக்கு. அதே கீழே பார்த்தீங்கன்னா நமக்கு பிளேட்லாம் இருக்கு. நம்ம ஆல்ரெடி அந்த ஐட்டம்ஸ் பார்த்தோம் பார்த்தீங்களா, கிச்சன் ஐட்டம்ஸ். அதில் பார்த்தீங்கன்னா பிளேட்லாம் நமக்கு இருக்கு. இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக. இங்கே பார்த்தீங்கன்னா சாப்பாடு செட் அப்படியே இருக்கு பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. பாருங்க கிருஷ்ணர் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க, பார்க்கறதுக்கே சூப்பராக நல்லா கலர்ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. ஸோ இது நேற்று ஒருத்தவங்க பார்த்துட்டு வந்து என்கிட்ட சொன்னாங்க, இது ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. அப்படியே அந்த மரம்லாம் பார்க்கணும், பார்க்கறதுக்கே நல்லா ஒரிஜினல் மாதிரி இருக்கு. நம்ம அழகாக பார்த்தீங்கன்னா நம்ம ஹால்லையோ இல்லை ரூம்லேயோ சூப்பராக பூஜை ரூம்ல செட் பண்ணலாம். சூப்பராக இருக்கு பாருங்க இந்த கிருஷ்ணர், பார்க்கறதுக்கே செம்ம ஹைலைட்டு. புத்தரை லைக் பண்ணாதவங்களே இருக்க மாட்டாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா மார்பிள் புத்தர் மார்பிள்ல வந்து இது செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிராஸ்ல செஞ்சது, த்ரீ டி ஒர்க்ல பண்ணிருக்கு. ஸோ செம்ம சூப்பராக இருக்கும். இதுக்கு இன்னும் லைட் செட்டிங்லாம் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோ ஒரு லுக்காக இருக்கும். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா உருளி சில்வர் கோட்டிங்கில் இருக்குது. ஆக்சுவலி இது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வாசலில் வந்து தண்ணி ஊற்றி வைக்கவும் வைக்கலாம். அதே மாதிரி இல்லை நீங்கள் பூஜை ரூமில் வந்து சுவாமிக்கு வந்து பழங்கள்லாம் நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கும் இதை இப்போ யூஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி இது வெரைட்டி பார்த்தீங்கன்னா நம்ம கோட்டிங் இது செம சூப்பராக இருக்காரு பாருங்க முருகர். ஸோ இது வந்து பிரான்ஸ்ல வந்து கோட்டிங் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கே அவ்வளோ லுக்காக இருக்குது. அதே மாதிரி குட்டி கிருஷ்ணர் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்காரு பாருங்க. ஆனால் செம்ம வெயிட்டாக இருக்குது இது. ஸோ அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்க. கிஃப்ட் ஐட்டமாக கொடுக்கலாம். இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் இருக்காரு, சரஸ்வதி இருக்காங்க, லக்ஷ்மி இருக்காங்க. ஸோ சூப்பர் சூப்பராக இதெல்லாம் கிஃப்ட் கொடுக்கலாம். ஐப்பன் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்காங்க. இந்த சபரிமலை மாலை போடுறவங்க, சுவாமி ஃபோட்டோ இல்லைன்றவங்க இந்த மாதிரி அழகாக ஒரு குட்டி சிலையை வாங்கிக்கலாம். அழகாக பூஜை பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும் சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் வச்சு வந்திருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே லக்ஷ்மி வச்சு வந்திருக்காங்க பாருங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்காருன்னு பாருங்க. பிள்ளையார் பாருங்க, நம்ம வீட்டு என்ட்ரன்ஸ்ல வைக்கிறதுக்குலாம் சூப்பராக இருப்பாரு. அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்க ஒர்க்கு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ரெசிபிஸ் வீடியோஸ் ஏதாச்சும் வேணும்னா சொல்லுங்கள், நம்ம செஞ்சு வீடியோஸ் போடலாம். இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி ஷாப்பு, இல்லை உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஃபுட் ஐட்டம்ஸ் ரிவ்யூ பண்ணணும் அந்த மாதிரிலாம் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து டேரெக்டாக உங்கள் ஷாப்புக்கு வந்து ரிவ்யூ எடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒரு ரிவ்யூவில் பார்க்கலாம். பாய்.